வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். பொதுவாக ஒரு நினைப்பு என்ன உண்டுன்னா, சில கலைகள் வந்து பரம்பரை பரம்பரையாக ஒரு குடும்பத்தில் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்களுக்கு தான் இயல்பாக வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது எல்லா நேரமும் உண்மை கிடையாது அப்படிங்கிறதுக்கு ரெண்டு உதாரணங்கள் என்னால் சொல்ல முடியும். ஒரு உதாரணம் இன்னொரு நாள் ரொம்ப விவரமாக சொல்கிறேன். பாஸ்கரன் என்னுடைய நண்பர். அவர் மாமல்லபுரத்தில் வந்து சிற்பக்கலைஞராக இருக்கார். ஆஸ்திரேலியாவில் அவருடைய கலையை உணர்ந்து அவருக்கு வந்து அங்கே கூட்டிகிட்டு போனாங்க. மிகப்பெரிய சிற்பக்கலைஞர். அவர் சிற்பக்கலைஞர்கள் பரம்பரையில் வந்தவர் அல்ல. அவர் தான் ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் சிற்பக்கலையை பண்ணுறது. இன்றைக்கி பாஸ்கரனுடைய பெயர் பல இடங்களில் தெரிஞ்சிருக்கு. உலக அளவில் அறியப்பட்ட இன்னொரு பெயர் உண்டு. நமக்கெல்லாம் திருவாவடுதுறை ராஜரத்னம் பிள்ளை தெரியும். நாதஸ்வரம்னா அவர் தான். தோடி ராகம் அவ வாசிச்சு கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம காரக்குறிச்சியில் அப்படி ஒரு பெரிய இவர் ஒருத்தர் இருந்தார். நாதஸ்வர வித்வான் கூரை நாடு நடேச பிள்ளை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவர் காரக்குறிச்சி பண்ணையார் வீட்டு திருமணத்துக்கு வந்திருந்தார். பண்ணையார் வந்து கொஞ்சம் மிரட்டல் பேர் வழி. அப்போ பலவேசம் பிள்ளைன்னு ஒருத்தர் வந்து அதில் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. இவர் வந்து கிளம்ப மாட்டேங்கிறார் நம்ம நாதஸ்வர வித்வான். அப்போ பண்ணையார் 3 தரம் ஆள் அனுப்பி விட்டார். கடைசியில் பண்ணையாரே வந்தார். பலவேசம் பிள்ளை நினச்சார், இப்போ அவ்வளோதான் இங்கே பட்டாசு இப்போ வெடிக்க போகுதுன்னு சொல்லி நினச்சார். அப்போ பண்ணையார் வந்து இவற்றை நடேச பிள்ளை சொன்னார், ஐயா திருமண மாப்பிள்ளை அழைப்பு ரெடி ஆயிடுச்சு, நீங்கள் கிளம்பலாமான்னு. நீங்கள் போங்க நான் வரேன் அப்படின்னாரு. அவர் மறுபேச்சு பேசாமல் கையெடுத்து கும்பிட்டு சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். பலவேசம் பிள்ளைக்கு ஒரு ஆச்சரியம், இப்படிப்பட்ட பண்ணையார் அவர் வார்த்தைக்கு மறுவார்த்தை இல்லைன்னு இருந்தவர், அவர் இவரை பார்த்து மறுவார்த்தை இல்லாமல் போகிறாருன்னா அப்போ நாதஸ்வரம் எவ்வளோ பெரிய விஷயம், அதை கற்றுக்கணுமே அப்படின்னு சொல்லி இவர் வந்து கற்றுக்கிட ஆரம்பித்தார். இப்போ அவர் வந்து இந்த நெல் போன்ற தானியங்களை அளந்து கொடுக்குற பரம்பரையில் வந்தவர். அவரை பார்த்து எல்லாரும் சிரிச்சாங்க, இவர் என்னத்தை படிக்க போகிறாருன்னு. போனார், ஒரு வித்வான் போய் படித்து பார்த்தாரு, முடியலை, அவரால் முடியலை. அப்போ என்ன பண்ணார், எப்படியும் நம்ம பரம்பரையில் இருக்கணும்னு சொல்லி தன்னுடைய பையன் அருணாச்சலத்தை கூப்பிட்டு நீ நாதஸ்வரம் படிச்சுக்கோன்னு சொன்னார். இப்போ எல்லாருக்கும் வந்து இவன் கோட்டியா, இவன் கோட்டினா அங்கே பைத்தியம் பிடிச்சிருச்சாங்க திருநெல்வேலி சொல்லுவாங்க, கோட்டியா இது என்ன வேலை அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. அவர் வந்து படித்தார். கந்தமல்லி சுப்பையா அப்படிங்கிற அவற்றை வந்து நாதஸ்வரம் பயில்றதுக்காக அருணாச்சலத்தை அனுப்பி வச்சார். அது தவிர களக்காடு சுப்பையா பாகவதர், அதுக்கப்புறம் வாய்ப்பாட்டு கற்றுக் கொடுக்க அவற்றை ஏற்பாடு பண்ணார் சுப்பையா பாகவதர். இப்படியெல்லாம் பண்ணி படித்து முடித்து சின்ன சின்ன கட்சியெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது. இந்த நேரத்தில் வந்து திருவாவடுதுறை ராஜரத்னத்தை வந்து ராஜரத்னம் பிள்ளையை அங்கே வந்து கூப்பிட்டுருந்தாங்க ஒரு கச்சேரிக்கு. அவர் கூட வந்த, எப்பயுமே நாதஸ்வரம் வாசிக்கும் போது கூட ஒருத்தர் இன்னொருத்தர் நாதஸ்வரம் வாசிக்கணும். அவர் காக்காயி நடராஜ சுந்தரம்னு சொல்லுவாங்க. அவருக்கு வந்து காய்ச்சல், காய்ச்சல்னா சரியான காய்ச்சல். அப்போ கூட ஒருத்தர் இல்லாமல் வாசிக்க முடியாது. அதனால் இவர் இங்கே யாராவது இருக்காங்களான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் இங்கே அருணாச்சலம்னு ஒரு பையன் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோடனே கூப்பிட போனவர் வந்து சொன்னார், அருணாச்சலம் அடிச்சதுடா உனக்கு லாட்ரி, திருவாவடுதுறை கூடயே நீ வந்து நாதஸ்வரம் வாசிக்க போகிறேன்னு சொல்லி கூப்பிட்டு போனார். நாதஸ்வரம் இவர் வாசித்தார். வாசிச்சா திருவாவடுதுறை ராஜரத்னம் பிள்ளையே மெய் மறந்து போயிட்டார். அந்த அளவுக்கு நல்லா வாசிச்சது பார்த்தோன்னே முடிச்சோன்னே கேட்டார், தம்பி என் கூட வந்துடுறியான்னு கேட்டார்.
கரும்பு தின கூலியா டக்குன்னு கூட போயிட்டார். அவர் வந்து பெரிய இந்த டியூஷன்லாம் எடுக்க மாட்டார். அவர் வாசிக்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கணும். அப்படித்தான் அவர் வந்து குருகுலம், அவருடைய குருகுலம் அப்படித்தான் வாசிக்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டார். காருக்குறிச்சி டெல்லிக்கு போச்சு. காருக்குறிச்சி அருணாச்சலம் டெல்லியில் வந்து நாதஸ்வரம் வாசிக்கிறதுக்குன்னு கூப்பிட்டாங்க. கூப்பிட்ட போது நாறும்பூநாதன் எழுதுறாரு, டாக்டர் ராதாகிருஷ்ணன் பிரசிடென்ட் வந்து இவருக்கு கார் கதவை திறந்து விட்டோன்னே இவர் மெய் மறந்து போயிட்டு, ஐயா ஐயா என்ன பண்ணுறீங்கிறதுக்கு, யார் வேணாலும் பிரசிடெண்ட்டாக வரலாம், காருக்குறிச்சியா எத்தனை பேர் வர முடியும் அப்படின்னு அவர் சிரிச்சார் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்படிப்பட்ட புகழோடு இருந்தவர். ஒரு ஊரில் வந்து அவருக்கு வந்து ரொம்ப வறுமை வயத்தில் இருந்த ஒரு ஐயர் ஒருத்தர் வந்து இவருடைய கச்சேரி வேணும்னு சொல்லி தன்னுடைய மனைவியுடைய தாலியை வந்து அடகு வச்சு கச்சேரி நடத்தினார். கச்சேரி அவர் போலியெல்லாம் செஞ்சு விற்கிறவர். கச்சேரி நடந்து முடியும் போது நிறைய ஒரு 10-15 போலி இவர் கொடுத்து சன்மானமும் கொடுத்தாரு. உடனே காருக்குறிச்சி வாங்கிட்டு, இந்தாங்க உங்களுக்கு ஏன் சன்மானம் ஒரு சின்ன பொட்டலத்தை கொடுத்தாரு. என்னன்னு இவருக்கு தெரியாது. வீட்டில் வந்து பிரித்து பார்த்தா அடகு வச்சுருந்தாரே மனைவியுடைய அந்த நகை, அதை இவர் வந்து மீட்டு காருக்குறிச்சி வந்து இவர்கிட்ட கொடுத்துருக்காரு. தன்னுடைய கச்சேரி நடத்துகிற இவர் அவ்வளோ வசதியானவர் இல்லையே, எப்படி நடத்துகிறான்னு விசாரிக்கும் போது எப்படி மனைவியுடைய நகையை அடகு வச்சு கச்சேரி நடத்துகிறான்னு தெரிஞ்சோன்னே அதை வந்து கொடுத்துருக்காரு. இப்படி இசையில் மட்டுமல்ல, சங்கீதத்தில் மட்டுமல்ல, நாதஸ்வரத்தில் மட்டுமல்ல, உள்ளத்தாலும் மிக உயர்ந்தவராக இருந்த காருக்குறிச்சியார் காருக்குறிச்சி என்ற கிராமத்திற்கே தன்னுடைய திறமையினால் உலக புகழ் பெற்று தந்தார் அப்படிங்கிறத பெருமையோடு சொல்லி இன்றைய நாளை முடித்துக் கொள்வோம். வணக்கம்.